ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான ப்ரொமோவை பார்த்துட்டு எல்லாரும் ரொம்ப எமோஷனலாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே காவேரி லைவில் வந்து நிறையா விஷயம் சொல்லிட்டு போயிட்டாங்க. பிரவீன் சாரும் நிறையா சொன்னாங்க. அதே போல் பார்த்தா விஜயும் பேசினார். ஆக மொத்தத்தில் அடுத்து ஸ்டோரி எப்படி மூவ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது ஓரளவுக்கு நமக்கு தெரிஞ்சு போனாலும் இன்னைக்கான ப்ரொமோவை வச்சு உதாரணப்படுத்தி நம்ம நிறைய விஷயம் பேசலாம். ஆனால் அது எல்லாத்தையும் ஒரே ப்ரொமோவில் பேசிட முடியாது. முதல்ல நம்ம என்ன யோசிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, லாஸ்ட்டாக தாத்தா வந்து பேசி பார்த்ததுக்கப்புறம் ஒன்றும் அவங்க வந்து ஒத்துக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா விஜய் வந்து பேசிட்டு போனதுக்கப்புறம் தாத்தா வந்து பேசி பார்த்துட்டாங்க. அவங்க வீட்டை விட்டு கிளம்புறதுல ரொம்பவுமே உறுதியாக இருந்தாங்க. சாரதா 2 நாளில் கிளம்பிடுறேன்னு சொன்னாங்க. இது சம்மந்தமாக நமக்கு ஏற்கனவேவும் ப்ரொமோவில் காட்டிட்டாங்க. அதை தான் இன்றைக்கான ப்ரொமோவாக காட்டியிருக்காங்க. வீட்டிலேருந்து பார்த்தா எல்லாம் சாமான்கள்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்புறாங்க. வழக்கம் போல் கொளுத்தி போடுற வேலையை ரொம்ப சரியாக செய்கிற ராகினி என்னன்னா இந்த விஷயத்தை விஜய்கிட்ட சொல்லிடுறாங்களாட்டுக்கு. மாடியிலேருந்து அவசரமாக பார்க்குறாரு. உடனே கீழே இறங்கி போய் பார்த்தோம்னா தடுக்கிறாரு. குமரன் குறுக்கால வராரு. ஆனால் இந்த தடவை விஜய் கொஞ்சம் கோவப்படுறாரு. இருந்தாலும் பார்த்தா உங்களுக்கும் காவேரிக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் பார்த்தா அவங்க அம்மா வந்து சொல்லிடுறாங்க. கண்டிப்பாக அவர் அழுதுகிட்டு வீட்டுக்கு வந்துடுவார். ஏன்னா இவரால் எதுவும் பேச முடியாதுல்ல. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தா கரெக்டாக காவேரியும் வீட்டுக்கு வராங்க. விஜய் சந்தோஷப்படுறாரு. ஆனால் பார்த்தா நான் சாவி கொடுக்கறதுக்கு தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து கிளம்புறாங்க. ஓரளவுக்கு இந்த இடத்த வச்சு பார்க்கும்போது ஒரு மாதிரி பாசிட்டிவாக யோசித்தோம் அப்படின்னா, இந்த நேரத்தில் தாத்தா வந்து காவேரி கிட்ட அவங்க ஃபேமிலி கிட்ட எல்லாத்துட்டையும் பேசி இதுக்கப்புறம் இங்கேருந்து கிளம்பி போகாமல் அவங்கள தடுத்து நிறுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் யோசிக்கலாம். ஏன்னா அது கதையில் கொஞ்சம் லாஜிக்காக இருக்கும். காவேரி இங்கே இருந்தால் மட்டும்தான் அடுத்தடுத்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ரொமான்ஸ் மூமெண்ட்டோட கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியை கொண்டு போக முடியும். காவேரி இங்கேருந்து போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வில்லன்களுக்கெல்லாம் வேலையே இல்லை. ஆனால் வில்லன்களுக்கு வேறு மாதிரி வேலை இருக்குது. என்னன்னு கேட்டால் விஜய் எப்படியாவது இங்கேருந்து அழிச்சு ஒழிச்சிட்டு எல்லா மொத்த சொத்தையும் திருடணும் அப்படிங்கிற மாதிரி அன்பரசு, பசுபதி, அஜய், ராகினி இவங்க எல்லாம் திட்டம் போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி காமனாக நம்ம ஒரு ஸ்டோரி யோசிக்கலாம். அப்படி இல்லாட்டி இன்னொரு ஸ்டோரி என்ன அப்படின்னாக்கா, இப்போ தாத்தா வந்து அவங்கள்ட்ட பேசி எல்லாம் சமாதானப்படுத்தி மறுபடியும் அந்த வீட்லேயே அவங்கள தங்க வச்சுட்டாங்க அப்படின்னாக்கா, காவேரி விஜய்க்குள்ளார பார்த்தோம்னா கோவம் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளார இருக்க அந்த புரிதலில் அப்பப்போ குட்டி குட்டியாக ரொமான்ஸ் எல்லாம் காட்டி ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக சினிமா மெத்தடில் ஒரு ஸ்டோரியை கொண்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம். இது எல்லாத்துக்கும் மேலே சாவியை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு தான் வந்தேன் அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் பேக் பண்ணி வீட்டை விட்டு வெளியில் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க அப்படிங்கும்போது திருப்பி அந்த வீட்டில் தங்க வைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு தான் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. இப்படி நிறையா விஷயங்கள் பேசுறதுக்கு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. அடுத்த ப்ரோமோவில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.